அதே மாதிரி பாருங்க, இந்த செல்வத்துக்கு நல்லவன் கெட்டவனுக்கு சம்பந்தம் இல்லை என்பதற்கு இப்ராஹிம் நபி சம்பந்தப்பட்ட ஒரு செய்தி எல்லாம் சொல்லி காட்டுறான். இப்ராஹிம் நபி என்ன செய்யறாங்கன்னு கேட்டா, காபாவை கட்டி முடிச்ச உடனே ஒரு துவா செய்யறாங்க. இப்ராஹிம் நபி கேட்கறாங்க, என்னைய நல்லா ஆக்குன மாதிரி, என் மகன் இஸ்மாயில நல்லா ஆக்குன மாதிரி, என் வழித்தோன்றல்ல யாரெல்லாம் வருவாங்களோ அவங்க எல்லாருமே நல்லவங்களா இருக்கிறதுக்கு நீ என்ன செய்ய, நீ அருள் புரிவாயாக அப்படின்னு கேட்கறாங்க. அல்லாஹ் என்ன பண்றான்? அப்படி கேட்காத, லா யனாலு அஹதில் லாலிமீன், எல்லாரும் நல்லவரா இருப்பாங்கன்னு சர்டிபிகேட் தர முடியாது. அநியாயக்காரர்களுக்கெல்லாம் நான் எந்த ஒரு கேரண்டியும் தர முடியாது. உன்னுடைய வாரிசுகளா இருந்து அநியாயம் செய்வார்களே ஆனால் அவங்கெல்லாம் நல்லவங்களா இருப்பாங்க, அவங்கெல்லாம் வழிகாட்டியா இருப்பாங்கன்னு நான் சொல்ல மாட்டேன். உடனே இப்ராஹிம் நபி என்ன பண்றாங்க, அடுத்த துவா செய்யறாங்க. என்ன துவா செய்யறாங்க? ஓ, நம்ம எல்லாரும் ஈமானோட இருக்கிறதுக்கு துவா செஞ்சோம், எல்லாரும் சாலிஹீன்களா இருக்கிறதுக்கு துவா செஞ்சோம், நீ மூமினுக்கு மட்டும் கேளு, அனைவருக்கும் கேட்காத நல்லா சொல்லிவிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாருன்னு கேட்டா, ரிசுக்குக்காக துவா செய்யறாரு இப்ராஹிம் நபி. அடுத்த துவா என்ன துவா செய்யறாரு? இறைவா, இந்த ஊர்ல உள்ள மக்கள்ல மூமினா யார் இருப்பார்களோ அவங்களுக்கு தாராளமா அள்ளி கொடு. இது கால இப்ராஹிமும், இப்ராஹிம் சொன்னார், ரப்பிஜால் ஹாதா பலதன் ஆமினா, இந்த ஊரை வந்து ரொம்ப அபயமான பூமியாக நீ ஆக்கி வைப்பாயாக. ஒருசுக்கு அகலகும் என தமராத்திக், இந்த ஊர்வாசிகளுக்கு நிறைய கனிவர்க்கங்களை ரிசுக்காக கொடுப்பாயாக. யாரு கொடுப்பாயாக? மண் ஆமன மின்ஹும் பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் ஆகிரத்தை நம்புறாங்களோ அவங்களுக்கு நல்ல ரிசுக்கு கூடலான்னு கேட்கிறார். அல்லாஹ் என்ன பண்றான் தெரியுமா? அதுக்கு சம்பந்தம் கிடையாது, ரிசுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. ஈமான் இருக்கிற மாதிரி ரிசுக்கு கொடுக்கணும் ஏதாவது தொடர்பு இருக்குதா? அல்லாஹ் என்ன பண்றான்? அப்படி கேட்காதப்பா, ஒமன் கபர மறுக்கிறான் அவனுக்கு கொடுப்பேன். நீ என்ன கேட்கிற? இந்த ஊர்வாசிகள்ல மூமினுக்கு மட்டும் கேட்கிற, அது கிடையாது. உன் சந்ததிகள்லாம் அவுலியா அவுலியாக்கள் ஆகுறது கேட்கிற, அது முடியாதுன்ட்டேன். அது நீ கேட்க இயலாது. நீ துன்யாவை தானே கேட்கிற, ரிசுக்கு தானே கேட்கிற. ரிசுக்கு வந்து காபிருக்கு நான் கொடுப்பனே, மூமினுக்கு கொடுப்பனே, மூமினுக்கு மட்டும் ரிசுக்கு கொடு, நீ எப்படி கேட்கலாம்? அல்லாஹ் என்ன பண்றான்? திருத்தம் சொல்லி கொடுக்குறான். ஒமன் கபர, யார் காபிராக ஆகிவிட்டார்களோ, என்னையே இல்லைன்னு சொல்றாங்களோ, மத்தியுஹு கலீலன், அவங்களுக்கும் கொஞ்ச நாள் சொகுசான வாழ்க்கை நான் கொடுப்பேன். அப்ப ரிசுக்கு தருவது என்பது நல்லவங்களுக்கு மட்டும் கொடுன்னு அவர் கேட்கிறாரு. நல்லவங்களுக்கும் கொடுப்பேன், கெட்டவங்களுக்கும் கொடுப்பேன் அப்படின்னு அல்லாஹ்வே கண்டிச்சு திருத்தினது வந்து ரெண்டாவது சூறாவுல நூத்தி இருபத்தி ஆறாவது வசனத்தில் நீங்கள் பார்க்கலாம். இது இப்ராஹிம் நபியுடைய துவா. இதுல நீங்க என்ன வழங்குறீங்க? பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு அல்லாஹ் தந்தாலும் நம்ம நல்லவன் தான், நமக்கு தரலையா நம்ம நல்ல ஆள் தான் அப்படின்னு நம்ம நினைக்கணும். நம்மளுக்கு ஒண்ணும் அல்லாஹ் மோசம் வைக்கல, நம்மளுக்கு காசு தரலைங்கிற காரணத்தினால நம்மள அல்லாஹ் வெறுக்கிறான், நம்மள அல்லாஹ்வுக்கு பிடிக்கல அப்படி நினைக்காத. இது ஒரு கொசுவுடைய ரெக்கை கூட சமானம் இல்ல. உனக்கு தான் காரு பங்களா பெருசா தெரியும். அல்லாஹ்விடத்துல இந்த ரிசுக்கு செல்வங்கள் எல்லாம் ஒட்டுமொத்த உலகத்துடைய ரிசுக்கு கூட ஒரு கொசுவுடைய ரெக்கைக்கு கூட அல்லாஹ்விடத்துல என்ன இல்ல, சம சமமானது கிடையாது என்பதால் இதை ஒரு வெயிட்டா இருக்கக்கூடாது.